புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதி பேருந்து நிலையத்தில் அனுமதியின்றி வைக்கப்பட்ட தமிழர் தேசம் கட்சி கொடிக்கம்பம் மற்றும் பெரும்பிடுகு முத்தரையர் பேனர் அகற்றப்பட்டது. பொன் அமராவதி பேருந்து நிலையத்தில் பேரூராட்சிக்கு சொந்தமான இடத்தில் அனுமதி இல்லாமல் தமிழர் தேசம் கட்சியினர் கொடிக்கம்பம் மற்றும் பெரும்பிடுகு முத்தரையர் பேனர் வைத்ததாக கூறப்படுகிறது. இதை அறிந்த பேரூராட்சி செயல் அலுவலர் அண்ணாதுரை தலைமையிலான போலீசார் பாதுகாப்புடன் கொடிக்கம்பம் மற்றும் பேனரை அகற்றினர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு குவிக்கப்பட்டனர்.